சீமானின் புழுகு மூட்டையும் வெளுத்துப்போன சாயமும் சுவிஸிலிருந்து வெளியான ஆதாரம். சீமான் பற்றி அண்மை நாட்களாக தொடர் சர்ச்சைகளும் வாத பிரதிவாதங்களும் இடம்பெற்று வருகின்றன. அண்மை நாட்களில் ஊடகங்களில் பேசுபொருளாக சீமானின் விடயங்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த நிலையில் சீமான் மேதகு பிரபாகரன் புகைப்படம் தொடர்பான விடயங்கள் அம்பலமாகியிருந்த நிலையில் மீண்டும் சீமானின் விசுவாசிகளால் அவர் துப்பாக்கிகளோடு நிற்பது போன்ற பல்வேறு புகைப்படங்கள் பகிரப்பட சீமான் உண்மையில் ஆயுத பயிற்சியை மேற்கொண்டதாக பரப்புரை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் அந்த புகைப்படங்களுக்கும் ஆயுத பயிற்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது எனவும் அது எல்லாளன் படப்பிடிப்பு தளத்தில் சீமான் ஆசைப்பட்டு எடுத்துக்கொண்ட புகைப்படம் எனவும் குறித்த புகைப்படத்தை எடுத்த இரண்டு நபர்கள் பகிர் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் சுவிட்சர்லாந்தில் வசிக்கக்கூடிய சுயாதீன ஊடகவியலாளரான அமரதாஸ் என்பவர். அவரால் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை போலியான முறையில் சித்தரிக்கப்பட்டு தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அவர் தனது ஊடகத்தில் வெளியிட்ட கருத்துக்களை இந்த பதிவில் தருகிறோம். இது மாத்திரமன்றி இன்னும் பல உண்மைகளை தமிழகத்தின் சன் தொலைக்காட்சிக்கு கொடுத்த பிரத்யேக செவ்வியொன்றில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சுவிஸ் தமிழ் ஊடகம் அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோதும் இதே கருத்துக்களையே தெரிவித்தார் என்பதும் இதை திரும்ப திரும்ப சொல்லி பிரபலம் தேடுவதை நான் விரும்பவில்லை எனவும் அமரதாஸ் குறிப்பிடுகிறார். மேலும் தன்னுடைய பெயரை சந்தோஷ் என்பவர் குறிப்பிட்ட அந்த ஒரு காரணத்தினால்தான் தற்போது பொது வெளியில் வந்து இந்த புகைப்பட சர்ச்சைக்கு விளக்கம் கொடுப்பதாகவும் தான் ஒரு சாட்சியாகவே இருக்க விரும்புவதாகவும் தெரிவித்த அமரதாஸ் இது தொடர்பில் பேசி பேசி விவாதங்களை தோற்றுவிப்பதில் தனக்கு உடன்பாடில்லை எனவும் குறிப்பிட்டார். தமிழ் திரைப்பட இயக்குநராக அறியப்பட்டு ஈழ பயணத்துக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக மாறியிருக்கும் சீமான் அவர்கள் ஈழப்பயணம் தொடர்பான பொய்களையும் புனைவு தகவல்களையும் பொதுவெளியில் அவ்வப்போது பகிர்ந்திருக்கிறார். புனைக்கதைகளை உருவாக்கி பிறர் ரசிக்கும் விதத்தில் நடித்து ரசித்து வெளிப்படுத்துவதில் வல்லவர் என்று சீமான் அறியப்படுகிறார். விடுதலை புலிகள் இயக்கத்தின் திரைப்பட உருவாக்க பிரிவு பொறுப்பாளராக இருந்த சேரலாதன் அவர்களால் வன்னிக்கு வரவழைக்கப்பட்டிருந்த சீமான் எல்லாளன் திரைப்பட குழுவினரோடு தங்க வைக்கப்பட்டிருந்தார். சேரலாதனின் ஏற்பாட்டில் வெவ்வேறு இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டார். விடுதலை புலிகள் இயக்கத்தவர்கள் பலரை சந்தித்து பேசியும் இருக்கிறார். மற்றையபடி எல்லாளன் திரைப்பட உருவாக்கத்துக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கவில்லை. 2 வாரங்களுக்கான பயண அனுமதியோடு இலங்கை வந்து சில நாட்கள் மாத்திரமே வன்னிக்குள் இருந்துவிட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பிச் சென்றவர் சீமான். பிறகு ஒரு மாதம் வன்னியில் இருந்ததாக பொதுவெளியில் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வெள்ளை மேலாடை அணிந்த நிலையில் ஆயுதங்களோடு சீமான் இருப்பது போன்ற ஒளிப்படங்கள் பரவலாக்கப்பட்டு அவை ஆயுத பயிற்சியில் ஈடுபட்ட போது பதிவு செய்யப்பட்டவை எனும் தவறான தோற்றப்பாடு உருவாக்கப்படுகிறது. எல்லாளன் திரைப்படத்துக்கான படப்பிடிப்பு நிகழ்ந்து கொண்டிருந்த ஒரு இடத்துக்கு வந்திருந்த சீமானின் விருப்ப வேண்டுகோளுக்கு அமைவாக அந்த ஒளிப்படங்களை நான் உருவாக்கியிருந்தேன். அப்போது எல்லாளன் திரைப்படத்துக்கான ஒளிப்படக்கலை சார்ந்த பணிகள் அனைத்தும் எனது பொறுப்பில் மேற்கொள்ளப்பட்டன. அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு படத்துக்கு ஒரு நாள் வந்திருந்த சீமான் படப்பிடிப்பு சார்ந்த பயன்பாட்டுக்காக அங்கிருந்த ஆயுதங்களைக் கண்டு ஆவலாதிப்பட்டார். அவற்றோடு தான் இருப்பது போல ஒளிப்படங்களை உருவாக்குமாறு வேண்டிக் கொண்டார். அதன் பிறகு பின்னணியை தேர்வு செய்து அவரை நிறுத்தி வைத்து ஆயுதங்களை பிடிக்கும் விதத்தை ஓரளவு சரி செய்து ஒளிப்படங்களை உருவாக்கினேன். அப்போது அங்கு நிகழ்ந்த அங்கத சம்பவங்களை இப்போது விரித்துரைக்க வேண்டியது கிடையாது. அப்போது அருகில் இருந்த ஒருவர் மூலம் அந்த ஒளிப்படத்தை தமிழ்நாட்டிலிருந்து பின்னர் பெற்றுக் கொண்டார் சீமான். எல்லாளன் திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய சந்தோஷ் அவர்களோடு இறுதிப்போர் முடியும் தருவாயில் சூசை அவர்கள் தொலைபேசி மூலம் உரையாடியிருந்தார். அந்த உரையாடலின் பதிவை கேட்டு வாங்கிய சீமான் பொய்யான தகவல்களோடு அரசியல் உள்நோக்கத்தோடு பயன்படுத்தி இருக்கிறார். தான் உறக்கத்தில் இருந்தபோது தனது தொலைபேசியில் சூசையின் அழைப்பு வந்ததாகவும் தனது உதவியாளர் அந்த அழைப்பில் சூசையோடு உரையாடியதாகவும் ஒரு புனைக்கதையை கட்டிவிட்டிருக்கிறார் சீமான். சந்தோஷ் சீமானின் உதவியாளர் கிடையாது. சூசையுடன் அவர் உரையாடிய போது சீமான் அருகிலேயே இருக்கவில்லை. சூசை சந்தோஷ் ஆகியோரோடு பழகி இருக்கும் என்னால் அந்த உரையாடலின் உண்மைத்தன்மை உறுதி செய்யப்படக்கூடியது. எல்லாளன் திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அந்த திரைப்படத்துக்கான இறுதிக்கட்ட பணிகளிலும் ஈடுபட்டிருந்தார். சூசையின் தொலைபேசி உரையாடல் விடுதலை புலிகள் இயக்கத்தின் அதிகாரபூர்வ அறிக்கையிடல் அல்ல. நெருக்கடிகள் நிறைந்த சூழ்நிலையில் அவர் காயப்பட்டிருந்த போது தனக்கு தெரிந்த தமிழ்நாட்டு ஆதரவாளர்கள் சிலரது பெயர்களை மாத்திரம் நினைவுபடுத்தி பயன்படுத்தி இருக்கிறார். அந்த உரையாடல் சந்தர்ப்பம் அல்லது சூழ்நிலை சார்ந்து புரிந்து கொள்ளப்பட வேண்டியது. சந்தோஷ் வைத்திருந்த உரையாடலின் பதிவை தருமாறு கேட்டு பெற்றுக்கொண்ட சீமான் அது பற்றிய பொய்யான தகவல்களோடு தன் கட்சி அரசியலுக்கான முதலீடாக்கிக் கொண்டார். கட்சியின் தொடக்க நிகழ்வில் அதை அவர் ஒலிபரப்பியதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டின் அரசியல் மற்றும் சமூக சூழலில் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் அவர்களை வலிந்து திணிக்கும் வகையிலான சீமானின் பிரயத்தனங்கள் ஆபத்தானவை. வன்னியில் மாத்திரமல்ல, இறுதிப்போர் முடிந்த பிறகு தமிழ்நாட்டிலும் சீமானை நான் சந்திக்க முடிந்தது. ஒரு திரைப்பட கலைஞராக அறிமுகமாகியிருந்த சீமான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக மாறியிருந்தார். அவரது ஈழப்பயணம் பற்றி நான் அறிந்திருந்ததாலோ என்னவோ ஒருவித எச்சரிக்கை உணர்வோடு அல்லது தயக்கத்தோடு அப்போது அவர் இருந்ததாக தோன்றியது. அவர் கேட்ட முதற் கேள்வி அண்ணனுக்கும் சேரலாதனுக்கும் என்ன நடந்தது என்பதுதான். அவர்கள் தியாகச் சாவு அடைந்து விட்டதை பற்றி சொன்னேன். திரு கொளத்தூர் மணி, திரு தியாகு போன்றவர்களையும் அந்த காலத்தில் நான் சந்தித்து உரையாடியிருக்கிறேன். சீமானின் ஈழப்பயணம், அவரது அரசியல் செயற்பாடுகளின் போதாமைகள் போன்றவற்றை குறிப்பிட்டு பல வருடங்களுக்கு முன்னர் ஒரு திறந்த மடல் எழுதியிருந்தேன். வன்னியில் சீமான் தங்கியிருந்த வேளை பிரபாகரனை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றிருந்தார். அதற்கு முன்னரே தமிழ்நாட்டிலிருந்து ஈழத்துக்கு வந்து சென்ற சிலர் பிரபாகரனை சந்தித்திருக்கிறார்கள். அவரோடு சாதாரணமாக நிகழ்த்தப்பட்ட சந்திப்பை மையப்படுத்தி அரசியல் ரீதியான ஆதாயங்களை பெறும் உள்நோக்கத்தோடு கட்டுக்கதைகளை உருவாக்கியிருக்கிறார் சீமான். நடந்து முடிந்த நிகழ்வுகளை திரிவுபடுத்தியும் நடக்காதவற்றை புனைந்தும் சீமான் சொல்லியிருப்பவற்றை பகுப்பாய்வு செய்து பட்டியலிடுவது சிரமமான காரியம். பல விடயங்களையும் அவர் சிக்கலாக்கி வைத்திருக்கிறார். ஈழப் பயணத்தில் அவரோடு சம்பந்தப்பட்டிருந்த பலர் இப்போது இல்லை. வன்னியில் அவரோடு பழகிய சிலர் அவரது ஆதரவாளர்களாக மாறி பொய் சொல்லக்கூடும். அவரது குளறுபடிகளை அறிந்த சிலர் அமைதியாக இருக்கிறார்கள். இந்த கட்டுரை சார்ந்த எதிர்வினைகள் அவதூறுகளாகவோ மடைமாற்ற கருத்துகளாகவோ அல்லாமல் ஆக்கபூர்வமானவையாக வெளிப்படுமாயின் நன்று. எனக்கு தெரிந்த விடயங்களையும் நான் சம்பந்தப்பட்டிருந்த நிகழ்வுகளையும் ஒரு சுயாதீன ஊடகராக பதிவு செய்வது அவசியம் என்று தோன்றியது. ஈழ தமிழ் தேசியம் தமிழ்நாட்டு தமிழ் தேசியத்துக்கு மாற்றீடாக முடியாது. ஆனால் இரண்டுக்குமான அடிப்படை வேறுபாடுகள் மற்றும் பொதுத்தன்மைகள் விவாதிக்கப்பட வேண்டியவை. சீமானின் சில பேச்சுகளும் நடவடிக்கைகளும் தேசியவாதம் சார்ந்த சிந்தனைகளை தமிழ் தேசிய அடிப்படைவாதமாக மடைமாற்றும் வகையில் அமைந்து விடுகின்றன. பொது வெளியில் அவர் பேசும் சில விடயங்களும் கேள்விகளை எதிர்கொள்ளும் தோரணைகளும் ஒரு அடிப்படைவாதியாக அவரை காண்பித்து விடுகின்றன. அண்மையில் கூட தூய ரத்தம் பற்றி பேசியிருக்கிறார். அடிப்படைவாத மனத்தின் ஆபத்தான குரல் அது. இன தூய்மைவாதம் சார்ந்த நிலைப்பாடுகள் மானுட விரோத செயல்களுக்கு இட்டுச் செல்லக்கூடியவை. தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் ஈழத்தமிழ் அரசியல் சூழலிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஈழத்தின் போராட்ட இயக்க தலைவர்களில் ஒருவராக இருந்த பிரபாகரனை வலிந்து முன்னிறுத்துவதன் மூலம் புதியதொரு அடையாள அரசியலை குறுக்கு வழியில் கட்டமைக்க விழுகிறார் சீமான். சமூக சீர்திருத்தவாதி ஈ.வே. ராமசாமி அவர்களையும் ஏனைய சில அரசியல் கட்சிகளையும் அரசியல் சார்ந்த தலைவர்களையும் எதிர்ப்பதற்கான ஆயுதமாக பிரபாகரனை சீமான் கட்டமைத்து பயன்படுத்திக் கொள்ளும் விதம் ஆரோக்கியமானதல்ல. பிரபாகரனை மகிமைப்படுத்துவதான தோரணையில் அவரை கேடயமாக்கி கட்சி அரசியல் களத்தில் முன்னிறுத்தும் சீமானுக்கு பிரபாகரனின் புகழ் வெளிச்சம் மாத்திரமே இப்போதைய தேவை. மற்றையபடி பிரபாகரனை விமர்சனபூர்வமாக அணுகக்கூடிய திராணியும் நேர்மையும் விடுதலை அரசியல் சார் புரிதலும் சீமானிடமில்லை. தமிழ்நாட்டில் பிரபாகரனை பணயம் வைத்து அரசியல் ரீதியாக சீமான் தொடரக்கூடிய சூதாட்டம் கண்டனத்துக்குரியது. ஈவேரா போன்ற சமூக சீர்திருத்தவாதிகளும் பிரபாகரன் போன்ற போராளிகளும் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. நடைமுறை தேவைகளுக்கும் ஜனநாயக விழுமியங்களுக்கும் மனித உரிமைகளுக்கும் அமைவாக எத்தகைய சித்தாந்தங்களும் மேம்படுத்தப்பட வேண்டியவை. மாற்று கருத்துக்களையோ அவதூறுகளையோ கண்டு பதற்றமடையாமல் அறிவுபூர்வமாக எதிர்வினையாற்றுவதன் மூலமே எதிர்ப்பு அரசியல் நடைமுறைகளை பலப்படுத்த முடியும். தனி மனித வழிபாடு மற்றும் தனி மனித அவதூறு போன்றவை மானுட இழி செயல்களாகவே பார்க்கப்பட வேண்டியவை. எத்தகைய விடயங்களும் ஆரோக்கியமான வழிமுறைகளில் விவாதிக்கப்படக்கூடியவை. தனது ஈழ பயணம் தொடர்பான புனைக்கதைகளை சுயலாப அரசியல் உள்நோக்கத்தோடு இட்டுக்கட்டி வெளிப்படுத்தும் இழி செயலை இனியாவது சீமான் நிறுத்த வேண்டும். தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி உருவாகி வருகிறது. அதன் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமைத்துவ பண்புகளை வளர்த்துக் கொண்டும் அரசியல் நிலைப்பாடுகளை திருத்தி அமைத்துக் கொண்டும் அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை ஆரோக்கியமான வழிமுறைகளில் மேற்கொள்ள முன்வருவாரா? சீமானின் இப்போதைய அதிகபட்ச இலக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராவது. அதனால் தமிழ்நாட்டு தமிழருக்கும் ஈழத் தமிழருக்கும் புதுவித நன்மைகள் நடக்கும் என்றால் அது வரவேற்கப்படலாம். இந்திய அரசியல் அமைப்பின் விதிகளுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டிய முதலமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டு அவரால் என்னவெல்லாம் செய்ய முடியும்?